Hi guys, welcome back to my channel is JK Wrestling Universe. So நாம் அன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல்ல போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்மளுடைய WWEயோட முன்னாள் லெஜெண்ட் ஓனரான நம்மளோட வின்ஸ் மெக்மேன்ல இருந்து. ஸோ வின்ஸ் மெக்மேனுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இன்னையோட 80 வயசு ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பிறந்த நாள். ஸோ அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா இவரை இப்போ WWEல இருக்கிற ஸோ நிறைய ஃபேன்ஸ் வந்து இப்போ இவரை மிஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான காரணங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி நம்மளை வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணி அவர் நம்மளுக்கு ஒரு எமோஷ்னலி கனெக்ட் ஆகியிருக்காரு. ஸோ அது முன்னம கூட நம்மளுக்கு அவ்வளோ கனெக்ட் ஆகல, பட் இப்போ தான் தெரியுது அவரோட அருமை என்னன்னு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரொஃபஷ்னல் ஓனராக இருந்த நம்ம வின்ஸ் மெக்மேனுக்கு என்னோட 80 வயசு ஆயிடுச்சு. ஸோ அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக ராக்ஸின் ஃபெரிஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து அவங்க வந்து ஸோ நான் ஹீல் டர்ன் பண்ணுறதுக்கு நான் யாரெல்லாம் ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவங்க வந்து ஒரு 3 பேர்த்தோட நேமை பற்றினா சொல்லியிருக்காங்க. ஸோ அது யாரெல்லாம்னா எடி கெரேரோ, அலெக்சா பிளஸ், அதுக்கப்புறம் CM Punk and AJ Lee. So இவங்க 4 பேர்த்தோட ஹீல் டர்ன் தான் நம்ம ராக்ஸின் ஃபெரிஸோட ஸோ ஹீல் டர்னுக்கான ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் எல்லாத்தையும் பார்த்து தான் ஸோ அவங்க வந்து எப்படி எப்படி ஹீல் டர்னாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கற்றுருக்காங்க. அடுத்ததாக வந்து நம்ம பீஸ்ட் இன்கார்னேட் பிராக் லெஸ்னரை பற்றி தான். ஸோ அதாவது ஒருவேளை இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பாருங்க. ஸோ அதாவது 2026க்கான ஹெல் இன் எ செல் பேப்பரி வந்து கனடால நடக்குது. ஸோ இப்போ பிராக் லெஸ்னர் WWEக்கு வந்துட்டாரு. அது போக நம்ம அப்டேட் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா ஸோ இப்போ கிறிஸ் ஜெரிக்கோ கூட WWEக்கு வர்றது மாதிரி இருக்கு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான மேட்ச் வந்து ஸோ 2026க்கான ஹெல் இன் எ செல் மேட்ச்சில், அதாவது அந்த செல் அந்த பேப்பரியில் இவங்களுக்கான மேட்ச் நடந்துச்சுன்னா ஸோ ரெண்டு பேருமே கனடா நாட்டை சேர்ந்தவங்க தான். ரெண்டு ஹோம் டவுன் ஹீரோஸ்குள்ள ஒரு மேட்ச் நடந்துன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பாருங்க. ஸோ உண்மையிலே தரமாக இருக்கும், ஒரு ஹிஸ்ட்ரியை மேக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கிறிஸ் ஜெரிக்கோக்கும் பிராக் லெஸ்னருக்கும் அடுத்த வருஷம் நடக்க போகிற ஹெல் இன் எ செல் பேப்பரியில் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் மேட்ச் நடக்கணுமா இல்லையாங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம கேரிங் கிராஸ் அண்ட் ஸ்கார்லெட் வந்து CWC அப்படிங்கிற ஒரு இண்டிபெண்ட் கம்பெனியில் வந்து ரிட்டர்ன் வந்திருக்காங்க. ஸோ டெபியூட் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ அஃப்கோர்ஸ் அவங்க இதுக்கு மேலே WWEக்கு வர போகிறது இல்லை. ஸோ அவங்க இப்போ அந்த கம்பெனியில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட எக்ஸ் தளத்தில் வேறு ஸோ இதுக்கு மேலே நான் வந்து WWEக்கு வர போகிறது இல்லை, நான் வந்து ஒரு புது பாதையை தேடிட்டேன், இனி அதை நோக்கி தான் நான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கேரிங் கிராஸ்ன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதே பெரிய இழப்பு வந்து நம்ம WWEக்கு தான். ஸோ கொஞ்ச நாளையில் வந்து கேரிங் கிராஸ் அவரே ப்ரூவ் பண்ணிட்டு ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபேன் பேஸ் எல்லாம் கொண்டுட்டாங்கன்னா கண்டிப்பாக இதே கம்பெனியே வாலண்டியர் போய் அவருக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பாங்க. ஸோ அன்னைக்கு தெரியும் கேரின்னு யாருன்னு. அந்த கிளாஸ் இன் பாரிஸ் அது பேப்பர் வந்து இந்த மாதம் நடத்த போகிறாங்க. ஸோ கொஞ்சம் கூட ஹைப் கிடையாது. ஸோ ரோமனுக்கும் பெரிய லெவலில் மேட்ச் இல்லை. ஸோ அது ஒரு மொக்க மேட்சாக வைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இப்போ ஜான்சனாயும் லோகன் பாலுக்கும் தான் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் ஸோ இந்த ஸ்மாக் டவுன் எபிசோடில் நம்ம ஜான்சனா லோகன் பால்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஸோ 2010 அந்த டைமில் வந்து நானும் சேமாசும் சேர்ந்து இந்த கம்பெனியில் ஒரு வேறு லெவலில் தரமான ஃபியூடு பண்ணி மேட்சஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் அந்த டைமில் ஸோ நீயும் உன்னோட தம்பியும் வந்து ஒரு மொக்கையான வீடியோஸ் எடுத்து இன்டர்நெட்டில் அப்லோட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ், நம்மளுடைய சேமாசும் ஜான்சனாவும் ஒரு காலத்தில் வேற லெவலில் பீக் டைமில் 2010இல் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம லோகான் பாலும் ஜாக் பாலும் தொடர்ந்து ஸோ வீடியோ தான் க்ரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதுலேருந்து இதெல்லாம் பார்க்க நேரம் தான் தெரியுது நம்ம லெஜண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா வயசாகிட்டு இருக்கு. ஸோ சேமஸ்க்குமே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் மேட்ச் வந்து ரொம்ப நெருங்கிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஃபைனலி வந்து ஜான்சன் ஆக்கி இன்னும் 10 10 டேட்ஸ் தான் நம்ம அவரை பார்க்க போகிறோம். இன்னொரு 10 அப்பியரன்ஸ் ஒன்லி பார்த்தீங்கன்னா அவர் WWEல தர போகிறாரு. ஸோ யா, இந்த டிசம்பருக்குள்ளே அந்த 10 அப்பியரன்ஸையும் முடிச்சுட்டு தலைவன் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிடுவார்.